ஒன்பது, மூன்று ஏழு பதினொன்னு, ரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற சேர்க்கை அடிப்படையில நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது எதுக்காக வந்து கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்ப நல்லா கவனிங்க. இப்ப ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது திசைகள் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இதை பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இது கிழக்கா வருது, இதுவும் கிழக்கு தான், இதுவும் கிழக்கு தான். ஓகே, இப்ப பாருங்க, ஒரே திசைகளை குறிக்குதா? வேற வேற ஏதாச்சும் கிழக்கு திசைகளை குறிக்கிற மாதிரி இருக்கா? இது வந்து தெற்கு வந்துரும்,
மேற்கு, மேற்கு வடக்கு.
இது வந்து ஒரே திசையை குறிக்குது. இது கிழக்குனா கிழக்கு குறிக்கும். இதே வந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடத்துல தொடங்குச்சுன்னு வச்சுக்கலாமே, இது வந்து தெற்கு குறிக்கும். ஒன்று ஐந்து ஒன்பது மேற்கில் தொடங்குச்சுன்னா ஒன்று ஐந்து ஒன்பது முழுவதுமே மேற்குல தான் இருக்கும். இப்ப மூணு ஏழு பதினொன்னு அப்படிங்கிறது ஒன்று ஐந்து ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா கிழக்கா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நேர் எதிர் திசையில குறிக்கும். இது வந்து ஒரே திசை. மூணு ஏழு பதினொன்னு அப்படிங்கிறது எதிர் திசை.
கிழக்குன்னா மேற்கு.
இப்ப நம்ம ஒரு திசையில இருக்கோம், இதுக்கு நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறத முழுமையா பார்க்க முடியுமா, பார்க்க முடியாதா? நம்மளுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா நம்ம முழுமையா அவரை பார்க்க முடியுமா, முடியாதா? பார்க்கலாமா? அதனால அந்த ஆப்போசிட் எதிர் திசை அப்படிங்கிறது மூன்று ஏழு பதினொன்னு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கா? மேஷத்துல மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப அஸ்வினி, பரணி, கார்த்திகேயன் இருக்கு. இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் இருக்கா? இது வந்து கேது, சுக்கிரன், சூரியனோட நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி கேது, சுக்கிரன், சூரியனோட நட்சத்திரங்கள் எங்க இருக்கா? சிம்மத்துல இருக்கா? தனுசுல அதே மாதிரி இருக்கா? அப்போ தன்னை போலவே அந்த ஐந்து ஒன்பது இடத்துல வந்து தத்துவ ரீதியா மட்டும்தான் மாறுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிற அமைப்புலதான் மாறுது. ஆனா வந்து நெருப்பு தத்துவம் அப்படிங்கிற ஒரே தத்துவத்துலதான் அது வந்து பிரதிபலிக்குது. ஒரே தத்துவத்தை கொண்ட தன்னுடைய இன்னொரு ராசி தான் அது, தன்னோட பிரிவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது ஒரே திசையை குறிக்குது அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். மூன்று ஏழு பதினொன்னு அப்படிங்கிறது எதிர் திசையில இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த ரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கறத எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்ப அதை தாண்டி தானே போகணும். ஒரு இப்ப ஒருத்தர் இருக்காருன்னா அவரை தாண்டி தானே போகணும். அந்த மாதிரி தாண்டி போறது அப்படிங்கிறது இதுல பாருங்க, இது இங்க ஒருத்தர் இருக்காரு, இங்க போகணும், இவர் இந்த வழியா போறாருன்னு வச்சுக்கலாமே. இப்ப இந்த ரெண்டாம் இடத்தை தாண்டி தானே போகணும்.
ரெண்டாம் இடத்தை தாண்டி தானே போகணும். அதனால ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த பன்னிரெண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க முன்னாடி போகும்போது அவர் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வருவார். அது வந்து பன்னிரெண்டு. இப்ப இந்த எட்டு பார்வைகள் இந்த பிருகுநந்தி நாடி முறையில சொல்லியிருந்தா கூட இதுக்கு வந்து வலிமை அளவுல வந்து பாத்தீங்கன்னா வேறுபாடு இருக்கும். இப்போ ஒரே கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் இடத்துல சேர்ந்தா வந்து ஒரு பலனை கொடுக்கும், ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல சேர்ந்தா ஒரு பலனை கொடுக்கும், ஏழாம் இடத்துல மூன்று ஏழு பதினொன்னுல இருந்தா ஒரு பலனை கொடுக்கும், ரெண்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ இருந்துச்சுன்னா ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க கிளியரா வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். மொத்தம் பிருகுநந்தி நாடி ஜோதிட முறையில எட்டு விதிகள் வந்து கொடுத்துருக்கு. எட்டு இடத்துல இருந்தா அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கை பெற்றதாக இருக்கு. அது ஒண்ணுல சேர்ந்தா என்ன மாதிரி அளவுகள் இருக்கும், எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும், இதே வந்து பன்னெண்டுல சேர்ந்தா என்ன பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வகுப்புல நம்ம வந்து தெளிவா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சும்மா ஒரு இன்ட்ரோடக்ஷன் காட்டிக்கு உங்களுக்கு வந்து நான் இதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இப்ப புரியுதுங்களா? மொத்தம் எட்டு பார்வைகள் இருக்கு. இப்ப பாருங்க, அது நல்லா உங்களுக்கு கிளியரா சொல்றேன்.
எட்டு பறவைகளா பார்வையா?